அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருக்குர்ஆன் தமிழ் அர்த்தம். அத்தியாயம் ஆறு, அல் அன்ஆம், வசனம் நூற்றி ஐம்பத்தி ஒன்று. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் நான் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனும் ஆகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். நபியே, அவர்களை நோக்கி நீங்கள் கூறுங்கள், வாருங்கள், உங்கள் இறைவன் உங்களுக்கு தடுப்பவற்றையும் ஏவியிருப்பவற்றையும் நான் உங்களுக்கு ஓதி காண்பிக்கிறேன். அவையாவன: அவனுக்கு யாதொன்றையும் நீங்கள் இணையாக்காதீர்கள். உங்கள் தாய் தந்தையுடன் மிக அழகிய முறையில் நடந்து கொள்ளுங்கள். அவர்களுக்கு உதவி செய்யுங்கள். வறுமைக்கு பயந்து உங்கள் பிள்ளைகளை நீங்கள் கொலை செய்யாதீர்கள். ஏனென்றால் உங்களுக்கும் அவர்களுக்கும் நாமே உணவளிக்கிறோம். ரகசியமாகவோ பகிரங்கமாகவோ உள்ள மானக்கேடான விஷயங்களில் எதற்கும் நெருங்காதீர்கள். கொலை செய்யக்கூடாதென்று அல்லாஹ் தடுத்துள்ள எந்த மனிதரையும் நியாயமின்றி கொலை செய்யாதீர்கள். நீங்கள் தவறு செய்யாது உணர்ந்து கொள்வதற்காக இவற்றை இறைவன் உங்களுக்கு விவரித்து உபதேசிக்கிறான். இவ்வாறு இறைவன் உங்களுக்கு உண்மையே கூறுகிறான்.